வணக்கம், தேசம் செய்திகளுக்காக நான் உங்கள் ரேவதி குணால. மலேசியாவில் நாதஸ்வர தவில் இசை கலைஞர்களை உருவாக்க மித்ரா ஹெச்ஆர்டி காப் உட்பட யாரும் உதவவில்லை. அகில மலேசிய நாதஸ்வர தவில் இசை கலைஞர்கள் இயக்கத்தின் தலைவர் கணேசன் பிள்ளை குற்றச்சாட்டு. மலேசியாவில் நிபுணத்துவம் பெற்ற நாதஸ்வர தவில் வித்வான்களை உருவாக்கும் முயற்சியில் இறங்கியுள்ள அகில மலேசிய நாதஸ்வரம் தவில் இசை கலைஞர்கள் இயக்கத்தின் முயற்சிக்கு மித்ரா ஹெச்ஆர்டி காப் உள்ளிட்ட அமைப்புகள் கை கொடுக்க வேண்டும் என்று அதன் தலைவர் கணேசன் பிள்ளை வேண்டுகோள் விடுத்துள்ளார்.
நம்மளோட நாதஸ்வர கலையை வந்து ஏன் காப்பாற்றக்கூடாது மலேசியர்கள் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் இந்த இந்த- இந்த உருவாக்கணும் பாருங்க. அதாவது இந்த உருவாக்கி வந்து நிறைய பேர்கிட்ட நாங்கள் உதவி கேட்டோம், நிறைய டிபார்ட்மெண்ட்ல போய் உதவி கேட்டோம், மித்ரா கிட்ட கேட்டோம், ரெண்டு வருஷமா ரிஜெக்ட். அப்ப நாங்க வந்து ஒண்ணுமே இல்லாம கேட்கல, அகாடமி உருவாக்கிட்டோம், எம்ஓயு சைன் பண்ணிட்டோம் தமிழ் இசை சங்கத்தோட, சரியா நாங்க வந்து உருவாக்கிட்டோம், வித்வான்களையும் வந்து நம்ம காமிச்சிட்டோம். எல்லா மினிஸ்டர் பிரபாகரனை கேட்டுங்க, அவரையும் போய் பார்த்துருக்கேன், யாரு வேணாலும் நம்ம போய் கேட்டிருக்கேன். அவர்கிட்ட கேட்கும் போது ஓகே நம்பர் நம்பர் இருக்கு, நீங்க ஃபோன் பண்ணுங்க அப்படின்னு தான் சொல்றாங்க தவிர ஃபோன் பண்ணா எடுக்கிறதே இல்லை.
இன்னும் எத்தனை காலத்திற்கு தமிழ்நாட்டை சேர்ந்த நாதஸ்வரன் தவில் கலைஞர்களை நம்பியிருக்க போகிறோம்? நாட்டில் கிட்டத்தட்ட நான்காயிரம் ஆலயங்கள் இருக்கின்றன. அதில் அதிகமானவர்கள் தமிழ்நாட்டு கலைஞர்கள் தான் இருக்கின்றனர். அவர்களை புறக்கணிக்கவில்லை, மாறாக நமது கலைஞர்களை உருவாக்க வேண்டும் என்றுதான் கேட்கிறோம் என கணேசன் கூறினார்.
ஒரு ஆளுக்கு வந்து நீங்க பாத்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு ஒரு கோயில்ல வந்து ஒரு மூவாயிரம் வெள்ளி வச்சுக்கோமே அவங்களோட சம்பளம். இப்ப ரெண்டு பேருக்கு ஆறாயிரம் வெள்ளி வருதுல, நாலாயிரம் பேரோட காசு வந்து இந்தியா போய்கிட்டு இருக்கு வெளியூருக்கு. நம்ம மலேசியால வேலை வாய்ப்பு வேலை வாய்ப்பு இல்லைன்றாங்க பாருங்க, நிறைய பேர் வந்துகிட்டு இருக்காங்க. வாய்ப்பை கொடுத்தா நாங்க செய்ய முடியும், உருவாக்க முடியும் எங்கனால. இது ஒரு நான் சவாலா நான் சொல்றேன். தயவு செஞ்சு நாங்க கால் பண்ண கால் பண்ண சொல்லி கால் பண்ண எடுக்காத மட்டும் இருந்துடாதீங்க. ஏன்னா இது நாதஸ்வரம் தவில்ன்றது மங்களகரமான வாத்தியம்.
மலேசியாவில் நாதஸ்வர தவில் கலைஞர்களை உருவாக்க நாதஸ்வர தவில் இசை நுண்கலை அகாடமியை அமைத்து மலேசிய கலைஞர்களை உருவாக்கும் முயற்சியில் இறங்கியுள்ள தங்களுக்கு யாரும் உதவ முன்வரவில்லை என்று கணேசன் வருத்தத்துடன் தெரிவித்தார். மித்ராவிடம் கடந்த இரண்டு ஆண்டுகளாக நிதிக்கு விண்ணப்பம் செய்தோம். ஆனால் அது தள்ளுபடி செய்யப்பட்டது. அது ஏன் என்று தெரியவில்லை. தற்போதைய மித்ரா தலைவர் ஒய் பி பிரபாகரனை சந்தித்து உதவி கேட்டிருந்தேன். ஆனால் அழையுங்கள் என்று சொன்னவர் அழைப்பை எடுக்கவில்லை. இன்று வரை கண்டுகொள்ளவும் இல்லை என்று கணேசன் குறிப்பிட்டார். இவர் மட்டுமல்ல, முன்னாள் மனிதவள அமைச்சர் Y P Sivakumar, H R D காப் ஒற்றுமைத்துறை துணை அமைச்சர் ஒய் பி சரஸ்வதி, பிரபல தொழிலதிபர் ஓம்ஸ் தியாகராஜன் ஆகியோரை அணுகி உதவி கேட்டிருந்தேன். ஆனால் இன்று வரை எவ்வுதவியும் கிடைக்கவில்லை.
உங்களால் முடிந்தால் முடியும் என்று சொல்லுங்கள், எங்களை இப்படி அலைக்கழிக்காதீர்கள். இது நமது கலை, இதனை யார் பாதுகாப்பது? இது நமது கடமை இல்லையா என்று கணேசன் கேள்வி எழுப்பினார்.
சரி, மலேசியால வந்து நம்ம வந்து மாணவர்களை உருவாக்கணும்னு சொல்லிட்டு உருவாக்கிட்டு இருக்கும் போது நாங்க போய் நிறைய உதவி கேட்டோம். அதாவது மித்ரா கிட்ட போய் கேட்டிருக்கோம், ஹெச்ஆர்டி காப் கிட்ட கேட்டிருக்கோம். உதாரணத்துக்கு வந்து பிரபாகரன், அவரு பத்து நாடாளுமன்ற உறுப்பினர், அவர்கிட்டே போய் கேட்டோம். கடைசி அது வந்து என்னன்னா, நீங்க வந்து அதுக்கப்புறம் நீ கால் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கால் பண்ணும் போது அவங்க எடுக்கிறதே இல்லை. சரிங்களா? அதே நேரத்துல திரு வைபி சிவகுமார் அவங்க வந்து சுமர் மனுஷியா இருக்கும்போது அவங்ககிட்டயும் போய் நம்ம உதவி கேட்டோம். சரிங்களா? அவங்களும் இது வரைக்கும் எந்த பதிலும் சொல்லல. ஏன்னா மித்ரால நீங்க அப்ளை பண்ணீங்கன்னா காரணம் ஒண்ணும் சொல்லுறது இல்ல, எதுக்கு ஒண்ணுமே சொல்ல மாட்டாங்க. ரிஜெக்ட்னா ரிஜெக்ட், ரெண்டு வாட்டி ரிஜெக்ட்ங்க. இது யாரோட தொழில்? உங்களோட தொழில்.
நாதஸ்வரம் தவில் கலையில் நமது பிள்ளைகள் வயது வரம்பு இல்லாமல் ஆர்வம் காட்டி வருகின்றனர். தற்போது முப்பது மாணவர்கள் பயிற்சி மேற்கொண்டு வருகின்றனர். இதில் நான்கு வயது சிறுவனும் அடங்குவான். மேலும் மருத்துவர்கள், வழக்கறிஞர்கள் என்று படித்தவர்கள் பலரும் ஆர்வம் காரணமாக பயிற்சி மேற்கொண்டு வருகின்றனர் என்ற தகவலையும் கவனீசன் தெரிவித்தார்.
இதுக்கு வந்து வயசு கிரமம் கிடையாது, இன்ட்ரெஸ்ட் தான். எந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்ட் காமிக்கிறாங்களோ அந்த அளவுக்கு சீக்கிரம் கத்துக்குவாங்க. இப்ப பாருங்க, இந்த மாணவர்கள்லாம் ஒன்றரை வருஷம் தான், ஒன்றரை வருஷத்துல ஒரு கச்சேரி வாசிக்கிற அளவுக்கு வந்து நாங்க தயார் பண்ணியிருக்கோம். சரிங்க? அதுவும் வந்து இவங்க பார்ட் டைம் தான், ஃபுல் டைம் கிடையாது. மாணவர்கள் வேலை செய்யறாங்க எல்லாமே. சரிங்களா? பார்ட் டைம் தான். ஆனா இன்னைக்கு இந்த அளவுக்கு உருவாக்க முடியும்னா எங்களுக்கு வாய்ப்பும் வசதி எல்லாமே இருந்துச்சுன்னா கண்டிப்பா வந்து நாங்க இந்த தொழிலை மலேசியால வந்து நல்லா மாணவர்களை உருவாக்க முடியும்னு சொல்லி நான் நான் சொல்றேன்.
மலேசிய நாதஸ்வர தவில் கலைஞர்களை உருவாக்கும் முயற்சியில் இறங்கியுள்ள அகில மலேசிய நாதஸ்வர தவில் கலைஞர்கள் இயக்கத்திற்கு உதவி வழங்க மித்ரா முன்வர வேண்டும். இந்திய பாரம்பரிய கலையை கட்டிக்காக்க உருவாக்கப்பட்ட நாதஸ்வர தவில் இசை நுண்கலை அகாடமிக்கு உதவினால் அதிகமான கலைஞர்களை உருவாக்க முடியும் என்று அவர் குறிப்பிட்டார்.
நீங்க பாருங்க, ஒவ்வொரு கோயில்லையும் நீங்க போய் பாத்தீங்கன்னா எல்லா சாமியும் ஒரு ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் கையில வச்சிருப்பாங்க. சரிங்களா? வீணை வச்சிருப்பாங்க, மத்தாளம் வச்சிருப்பாங்க. நாதஸ்வரம் வச்சிருந்து பாத்திருக்கீங்களா? ஏன்னா யாரும் வச்சிருக்க முடியாது. ஏன்னா அது வந்து சிவபாத்தியம், சிவன் சிவனோட அடியார்கள் தான் வச்சிருக்க முடியும். சரிங்களா? இதுல நான் என்ன சொல்றேன்னா, உதவி கொடுங்க, இல்லைன்னு மட்டும் நீங்க சொல்லிடாதீங்க. நாங்க கால் பண்ணும் போதே கால் எடுக்காம இருந்துடாதீங்க.
அகில மலேசிய நாதஸ்வர தவில் இசை கலைஞர்களின் இயக்கத்தின் ஏற்பாட்டில் அண்மையில் பிரிக்ஃபீல்ட்ஸ் இந்திய தூதரகத்தின் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் மண்டபத்தில் நடைபெற்ற நாதஸ்வர தவில் கலைஞர்கள் எட்டு பேர் பயிற்சி முடித்துக் கொண்டு நற்சான்றிதழ் பெற்றனர்.
இந்நிகழ்ச்சியில் மலேசிய இந்து சங்கத்தின் தலைவர் தங்க கணேசன், அகில மலேசிய நாதஸ்வர தவில் இசை கலைஞர்கள் இயக்கத்தின் அறங்காவலர் குணசீலன் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைகின்றன. உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ரேவதி குணாளன். மேலும் பல அண்மைய செய்திகளை தெரிந்து கொள்ள Desam T V Malaysia YouTube, TikTok மற்றும் இதர சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள். மக்களோடு தேசம், தேசத்தோடு மக்கள். நன்றி, வணக்கம்.